வணக்கம் நண்பர்களே. ரிஷப ராசி புரட்டாசி மாத ராசி பலனை பார்ப்போம். இப்ப ரிஷப ராசிக்கு உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் நாலாம் இடத்துல போய் கேதுவோட அமர்ந்திருக்கார். இப்ப நாலாம் இடம் வீடு, வண்டி, வாகனம் சார்ந்த விஷயங்கள். இப்போ கேது வந்து சுக்கிரன் கூட கேது இருக்கிறங்காட்டிக்கு இப்பதான் கே சூரியன் வந்து சுக்கிரனை கடந்து வந்தார். அப்ப வீடு மனைகள் சார்ந்த விஷயத்துல இருந்த பிரச்சனைகள் குறையும். ஏன்னா நாலாம் அதிபதி உங்க லக்க உங்க ராசிநாதன் நாலாம் இடத்துக்கு போறார். அந்த வீட்டு அதிபதி சூரியன் அஞ்சுக்கு வரார். அப்ப வீடு சார்ந்த விஷயத்துல இருந்து பிரச்சனை விலகும். வீடு வாகனம் சார்ந்த தொந்தரவுகள் வந்து வந்து விலகி போகும். நாலாம் அதிபதி யாருல வாடகை வருமானம் சார்ந்து வாடகை வீட்டில் இருக்கிறவங்க வாடகை வீட்டுல இருந்து மாறி போலாமாங்கிற எண்ணத்தை கொடுத்தாலும் சூரியன் இந்த மாசத்துல அஞ்சு வரப்போ ஒரு சிறப்பான பலனையே தருவார். அஞ்சுல இருந்து பதினொன்னை பார்ப்பார். ராசிக்கு பதினொன்னை பார்ப்பார். உங்க ராசிநாதனுக்கு ரெண்டில் சூரியன் இருக்கிறார். இந்த மாசம் வருமானம் சார்ந்த விஷயத்திலிருந்து பெருசா உங்களை தடைகள்லாம் தரமாட்டார். பொதுவா உங்க ராசிநாதன் சுக்கிரன் கேது ஓடுறங்காட்டிக்கு இந்த கேது கடந்து சுக்கிரன், அதாவது சுக்கிரனை கடந்து கேது போனாதான் இந்த மாதிரி பிரச்சனை வந்து கொஞ்சம் கொஞ்சம் ரிலீஸ் கிடைக்கும். ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து ரிலீஸ் கிடைக்கும். பொதுவாகவே ரெண்டுல சூரியன் இருக்கிறது இந்த மாசம் உங்களுக்கு சிறப்பான பலனையே தரும் நண்பர்களே. நன்றி நண்பர்களே, நன்றி.